மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்களின் ஆணைக்கிணங்க கோவை மாநகர் மாவட்டம் பீளமேடு பகுதி ஒன்று திமுக கழக சார்பில் இன்று நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை மதியம் பதினொன்று மணியளவில் பீளமேடு அவினாசி சாலை பிஎஸ்ஜி கல்லூரி அருகில் அமைக்கப்பட்டுள்ள நீர்மோர் பந்தலை கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், இளநீர், பழ வகைகளை வழங்கினார். பீளமேடு பகுதி ஒன்று திமுக செயலாளர் துரை செந்தமிழ் செல்வன் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் தலைமை செயற்குழு உறுப்பினர் வே பா வே பாலசுப்ரமணியம், பொதுக்குழு உறுப்பினர் புதூர் மணிகண்டன், வழக்கறிஞர் மயில் வாகனம், வட்டக்கழக செயலாளர்கள் மாடசாமி, ஏ எஸ் நடராஜ், மாநகர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ரா தனபால், பொறியாளர் அணி அமைப்பாளர் நா பாபு, அணிகளின் துணை அமைப்பாளர்கள் மணிகண்டன், ஞானவேல், பாலசுந்தர், கிரீன்வே சுப்பிரமணியம், ரே சுரேஷ்குமார், சுரேஷ், மாமன்ற உறுப்பினர் அம்பிகா தனபால், பந்தல் ரவி, பூ வே துரைசாமி, சுப்பிரமணியம், செல்வராஜ், முத்துப்பாண்டி, வட்டக்கழக நிர்வாகிகள் குருசாமி, தகடூர் செல்வம், தங்கையன், சங்கர், காந்திமதி, அனுஷ்யா, தாமஸ் துரை, கோவிந்தராஜ், கார்த்திக், மாணிக்கம், சுந்தர்ராஜ், வேலுச்சாமி, கித்தான் ரங்கராஜ், சுரேஷ், அங்குசாமி, ஆறுமுகம், ரமேஷ், பகுதி இளைஞரணி சுரேஷ்குமார், பிரேம்குமார், கார்த்திக், பரத்குமார், பிரணீத், வெங்கடேஷ், ரஞ்சித், அன்பழகன், ரமேஷ், உதயகுமார், ஆசாத், மகளிரணி கோகிலா, ஆனந்தி, மலர் மலர், கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.